வாழ்க வளமுடன். இனிய மாலை வணக்கம். செவ்வாய் தோஷத்தின் நான்காவது இடத்தில் செவ்வாய் இருந்தால் அது தோஷம் என்பது எப்படி என நாம் அறிந்து கொள்வோமாக. செவ்வாய் நான்காவது இடத்தில் இருக்குமேயானால் அது செவ்வாய் நான்காம் இடம் என்பது வயிறு, கற்பம் சொல்லக்கூடிய வயிறு. இந்த நாலாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் முதலில் நன் திறமையாக தூங்கக்கூடிய தன்மை, சுக போகங்கள் தரக்கூடிய யோகம். இந்த நாலாம் இடத்தில் இருப்பது மற்றவர்களுக்கு பணிந்து வேலை செய்யும் குணமாக இருக்காது. ஏன்னா சுகயோகங்களை அனுபவிக்கக்கூடிய நிலை தான் நாலாம் இடம். அதுலேயும் முதல்ல போஜனம், தனக்கு தானே கிடைச்சா சாப்பிட்டுட்டு நிம்மதியாக தூங்குற ஒரு ஆள், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி. அப்பேற்பட்ட ஒரு செவ்வாய் நாலாம் இடத்தில் இருந்தால் வீட்டை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் வராது. தூங்குறவனுக்கு சுத்தத்தை பற்றி தெரியாது. அதே போல தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கு மற்றவர்களை நயந்து கனிந்து பேசி தன் காரியத்தை வாங்கி விடுவார்கள். அவர்களுக்கு பார்த்தால் வாகனத்திலாவது, போஜனத்திலாவது, நித்திரையிலாவது, ஆபரணத்திலாவது, அணிகலத்திலாவது, ஆடை வஸ்திரங்களிலாவது மோகங்கள் அதிகமாகவே இருந்து வரும். ஆனால் அந்த காரியத்திற்கு தகுதி உடையவர் நாம் செய்ய வேண்டுமே என்ற நோக்கம் வராது. அப்படி இருக்குங்கின்ற பொழுது தன்னிலை மறந்து தன் குணத்திலேயே வீம்பு செலுத்தும் தன்மை உடையவராக இருக்கும் நாளில் உள்ள செவ்வாய். யாரும் இல்லாத தருணத்தில் அவர்கள் வீட்டு வேலையும் அவர்களுக்குண்டான காரியங்களையும் அளவுக்கு அளவாக செய்து தன் காரியத்தை சாதித்துக் கொள்வார்கள். மற்றவர்கள் இருந்தால் அவர்கள் செய்யட்டும், அவர்களே தரட்டும், அவர்களே கூப்பிடட்டும் என்ற ஏக்கத்துடன் தன்னை தனிமைப்படுத்திக் கொள்வார்கள். இவர்களுக்கு சுக யோக போகம் என்பது தன்னுடைய தேவைகள் மட்டுமே பெரிதாக தெரியும். அப்பேற்பட்டவர்களை பெற்றவர்கள் அதை அரவணைத்து புரிந்து கொண்டு விட்டு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை தருவார்கள். தாய்க்கு கனிவான வார்த்தைகள் பேசி தன் பிள்ளையிடத்தில் வேலை வாங்க தெரியாது. தாய் எடுத்தும் கவிழ்த்தும் என வார்த்தைகளை விட்டு திட்டி அந்த பெண்ணை வேலை வாங்குவார்கள் அல்லது அந்த ஆணை வேலை வாங்குவார்கள். ஆனால் கொண்டு வந்து சேர்க்கின்ற குடும்பம் அது கூட்டுகின்ற திருமண பந்தத்தில் அவர்களுடைய தேவைக்கு புரிந்து கொண்டு வாழ்கின்ற கணவனாக இருக்காது, மனைவியாக அமையாது. ஆகவே அவர்கள் உறவுகளுக்குள் சோம்பேறிகளாகவே இணைக்கப்பட வேண்டிய ஆள்களை தேர்வு செய்து திருமணங்களை செய்து வைத்தால் அந்த வீடு நன்றாக இருக்குமா? இது முதல் கேள்வி. இரண்டாவது, சந்தர்ப்ப வசங்களாக வெளியூர் அல்லது உறவினர் வருகிறார்கள் என்றால் தலை சிறந்த வேலைக்காரர்களாட்ட, அன்பு நெறி தவறாதவர்களாட்ட நடித்து தன் காரியத்தை செய்து நல்ல பேர் எடுக்கும் திறமைசாலிகள் இந்த நாளில் செவ்வாய் உள்ளவர்கள். இப்பேற்பட்டவர்கள் குணம், குறி, நிறம் இவையெல்லாம் மற்றவர்கள் விருப்பப்படுகின்ற அளவிற்கு கட்டான உடலும் கவர்ச்சியான முகமும் உடல் தேவைக்கு ஏற்ப இருக்கக்கூடிய அங்க அவயங்களும் பொருந்தி இருக்கக்கூடிய தன்மையை பெற்றவர்கள். இவர்களுக்கு எந்த சூழ்நிலையிலும் எக்காரணத்தை கொண்டும் நாலாம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய், நாளில் இருக்கக்கூடிய செவ்வாய் தோஷம் உள்ளவர்களுக்கு 12இல் செவ்வாய் இருந்தால் இணைத்து விடலாம். ஆக இந்த இருவரும் 4ஆம் இடத்திற்கு 12ஆம் இடத்தை இணைத்து வைத்தால் இவர்களுக்கு எவ்விதமான துன்பம் இல்லாத இல்லறமாக அமையும். மாற்றி இரண்டாவது இடத்தையோ எட்டாவது இடத்தையோ ஏழாவது இடத்தையோ இணைத்து வைத்தால் இவர்கள் தனி குடுத்தனம் செல்வார்கள். அங்கே கலகப்பிரியர்களாக இருப்பார்கள். உறவுகள் மாறி வெவ்வேறு ஆள்களுடன் உறவு வைத்துக் கொள்ள வாய்ப்புகளாக வந்துவிடும். ஆகவே தயவு செய்து நாலாம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் கிரககாரகாதிபதியான யோகங்களை பெற்ற சுபர்கள் பார்த்தால் அந்த செவ்வாய் தோஷமற்றது என பொருளாகும். அதுக்கு சுத்த ஜாதகங்களையும் நாம் இணைக்கலாம். இருப்பினும் சுக்கிரனை செவ்வாயை பார்த்திருந்தால் கொடிய செவ்வாயாக மாறிவிடும். குரு ஒருவனும் அந்த குருவுடன் சேர்ந்திருக்கக்கூடிய பலம் பொருந்திய சந்திரனால் பார்க்கப்பட்டாலும் இந்த செவ்வாய்க்கு தோஷம் குறைவு. இல்லை என்றால் அழுத்தமும் வைராக்கியமும் கலகப்பிரியர்களாகவே இந்த நாலாம் இடத்து செவ்வாய் தனக்கு துணையாக வரக்கூடிய குடும்பத்தில் துன்பங்களை விதைத்து அறுவடை செய்யும் குணமுடையவராக வாழ்வார். ஆக நாளில் செவ்வாய் 12இல் உள்ளவர் செவ்வாய்க்கு இணைக்கலாம், மற்றவர்களுடன் இணைத்தல் கூடாது. நன்றி ஐயா, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். இனிய மாலை வணக்கம்.